வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நான் இப்போது சொல்கிற பதிவு வந்து முக்கியமான பதிவு. கல்வியில் சிறந்து விளங்க, கல்வி படிக்கிற குழந்தைங்களுக்கும் சரி, காலேஜ் எல்லாம் படிக்கிறவங்களுக்கும் சரி, நிறைய தொழில் கல்வி நிறுவனங்கள் வச்சுருக்கவங்களுக்கும் சூப்பர். இது என்ன பண்ணணும் என்ன பண்ணுனா நல்ல படிப்பு வரும். இது வந்து இந்த இந்த அமைப்பு வந்து இன்னும் ஒரு வருஷம் கழித்து தான் வரும். இந்த அமைப்பு மொத்தம் என்னையிலேருந்து இருக்குது? ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாளாக, ஏழு நாளுமே ரொம்ப சூப்பர். நான் சொன்னதை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா இந்த உங்கள் பிள்ளைங்கள்ட்ட ஒரு வித்தியாசம் தெரியும், உங்கள்கிட்ட உங்களுக்கே ஒரு வித்தியாசம் தெரியும். சரி, என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னா சரஸ்வதி ஸ்லோகம் சொல்லணும். சரஸ்வதி ஸ்லோகம் சரஸ்வதி ஸ்லோகம், அதாவது சரஸ்வதியோட காயத்ரி மந்திரம், சரஸ்வதி மந்திரம், சகலகலை வள்ளி மாலை, சரஸ்வதி அந்தாதி, இந்த மாதிரி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரஸ்வதியுடைய ஸ்லோகம் வந்து நூற்றி எட்டு, இல்லைன்னா சரஸ்வதி தேவியே நமக, சரஸ்வதி தேவியே நமகன்னு சொல்லிகிட்டே இருக்கலாம். அப்படி அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கணும். சரஸ்வதி தேவி துணைன்னு கூட எழுதலாம், டி நோட்டில் எழுதலாம். இந்த மாதிரி எழுதுனா ரொம்ப சூப்பர். வேறு என்னெல்லாம் பண்ணணுன்னா வித்யா ஹோமம் பண்ணலாம் இந்த சமயத்தில். வித்யா ஹோமம் வித்யா ஹோமம் எங்கே பண்ணணுன்னா கொடுமுடி. கொடுமுடியில் ஏன் கொடுமுடி ரெஃபர் பண்ணுறான்னா பிரம்மா அங்கே இருக்கிறார், கொடுமுடியில் பிரம்மா இருக்கார். அப்புறம் சரஸ்வதி கோயிலில், எங்கள் கூத்தனூர் சரஸ்வதி அம்மா கோயிலில் வித்யா ஹோமம். வேறு எங்கேயாவது சரஸ்வதின்னு தனி தனிப்பட்ட கோவில் திருநெல்வேலியில் இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி சரஸ்வதிக்கு கோவில் இருக்கிற இடத்துல போய் வித்யா ஹோமம் பண்ணலாம். இல்லை நான் வீட்டிலேயே நான் ஐயரை கூட்டிகிட்டு வந்து நான் வித்யா ஹோமம் பண்ணலாமா? பண்ணலாம், வித்யா ஹோமம் பண்ணலாம். கல்வி நிறுவனங்கள்லாம் வச்சுருக்கவங்க அந்தந்த இடத்துல ஹோமம் பண்ணலாம், வித்யா ஹோமம் பண்ணலாம். கல்வி நிறுவனங்கள்லாம் வச்சுருக்கவங்க வந்து ஆஃபர் கொடுங்க. ஏதாவது ஒரு தானத்தில் சிறந்த தானமும் கல்வி தானமும் ஒன்று. அதனால் வந்து ஏதாவது ஒரு சின்ன ஆஃபர், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு ஆஃபர் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப அந்த ஒரு வருஷத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். படிக்கிற குழந்தைங்கள்லாம் அவங்கவுங்க ஸ்கூலில் போய் இந்த ஒரு நாளில், இந்த ஏழாந்தேதியிலேருந்து பதினாலாந்தேதி வரை சொன்னேன், இந்த நாளில் போய் பார்த்துட்டு வாங்க. அவங்க ஸ்கூலில் போய் சும்மாவாவது என்ட்ரு பண்ணி சும்மா ஒரு விசிட்டு, நிறைய ஸ்கூலில் லீவ் விட்ருப்பாங்க, சும்மா ஸ்கூலில் போய் ஒரு விசிட் பண்ணிட்டு வர்றது ரொம்ப சூப்பர். இங்கே லோக்கல் நிறைய கோயிலில் வந்து பிள்ளையார் கோயிலெல்லாம் சரஸ்வதி வச்சுருக்காங்க, சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த சரஸ்வதிக்கு இந்த ஏழு கண்டினியூவாக போய் குழந்தைங்களுக்கு பேரில் அர்ச்சனை பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நவகிரகத்தில் இருக்கிற புதனுக்கு அர்ச்சனை பண்ணணும். நவகிரகத்தில் இருக்கிற புதனுக்கு டெய்லி சே நான் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணணுன்னா அவருக்கு வஸ்திரம் கூட சாத்தலாம், வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை பண்ணலாம்.
திருவெண்காடு கூட புதன் ஸ்தலம் கூட போயிட்டு வரலாம். இந்த இடத்துல சரஸ்வதி ஸ்லோகம் சொல்லும்போது பெருமாளுக்குள்ள ஸ்லோகம் ஏதாவது ஒன்று சேர்த்தி சொல்லணும். சரஸ்வதி நூற்றி எட்டு ஸ்லோகம் சொல்லணும்னா பெருமாள் ஒரு நமோ நாராயணாவது ஒரு பதினோரு தடவையாக சொல்லணும். இந்த மாதிரி ரெண்டும் சேர்த்தி தான் சொல்லணும். அது ரொம்ப சூப்பர். ஸ்டேஷ்னரி ஐட்டம் ஃபுல்லாக வாங்கலாம். பென்சில், ரப்பர், இந்த மாதிரி நோட்டு புத்தகம், பேனா, கேட்ரேஜ் பென், அந்த மாதிரி பென், அதாவது நம்ம படிக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ எல்லாமே, புக்கு, பேக்கு, அந்த மாதிரி எல்லாமே வாங்கலாம். இந்த மாதிரி ஸ்டேஷ்னரி கடையிலையும் இருக்கிறவங்க வந்து வர்ற குழந்தைங்களுக்கெல்லாம் பேனா பென்சில்லாம் சும்மா ஃப்ரீயாக கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணால் வேறு லெவல். இந்த இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ஒரு ஏழு நாள் அம்மாவுக்காக ஒதுக்கி எப்படி நம்ம சரஸ்வதி பூஜை அன்னைக்கு சரஸ்வதி எப்படி பண்ணுறோம், சாமி கும்பிட்றோம் வைக்கிறோம்ல, அந்த மாதிரி இது ஸ்பெஷலான ஒரு டே. அதை விட ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப ஸ்பெஷல். இந்த மாதிரிலாம் பண்ணால் ரொம்ப சூப்பர். சரி, இந்த கல்வி சம்மந்தப்பட்ட இது மாதிரி நான் படிக்கணும், நான் லேப்டாப் வாங்கலான் இருக்கேன், வாங்கலாம். ஒரு ஃபோன் வாங்கணும், டேப் டேப் வாங்கலான் இருக்கேன், எல்லாமே இந்த கல்வி சம்மந்தப்பட்டமானது ஃபுல்லாக இந்த சமயத்தில் செய்யலாம். இது ரொம்ப சூப்பர். இதில் நான் மெயினாக சொல்கிறது வித்யா ஹோமம் பண்ணுங்கன்னு தான் சொல்வேன். வித்யா ஹோமம் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பர். தனியாக செய்ய முடியலனாலும் சேர்ந்து ஒரு குரூப்பாக சேர்ந்து கூட வித்யா ஹோமம் போய் பண்ணிட்டு வரலாம். இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா வேறு லெவல். இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கையெல்லாம் அமையவே அமையாது. சரி, நான் கூத்தனூரில் போய் சரஸ்வதி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு நான் ஏழு நாளும் போய் அங்கே கண்டினியூவாக நான் அர்ச்சனை பண்ண சொல்லியிருக்கேன், சொல்லலாம், ரொம்ப சூப்பர். அந்த மாதிரிலாம் செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா இந்த ஒரு ஏழு நாள் தானே செய்ய போகிறீங்க. இதை விட்டு இதை வேறு இதுக்கப்புறம் வேறு இனிமேலாம் வர்றது அடுத்த வருஷம்தான் வரும். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் குழந்தைங்க ரொம்ப சூப்பராக இருப்பாங்க, ரொம்ப நல்லா படிப்பாங்க. வந்து உங்களுக்கே ஒரு டே தெரியும், ஒரு டேர்னிங் பாயிண்ட் தெரியும், ஒரு சேஞ்சஸ்லாம் தெரியும். நோட்டு புக்கெலாம் வாங்குறவங்க இப்போது இப்போது வந்து எழுதி பார்க்குறது ஸ்கூலில் புக்கு, நோட்டு புக்கெலாம் ஸ்கூலில் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இருந்தாலும் எழுதி பார்க்குறதுக்குன்னு நம்ம நோட்டு வாங்குவோம் கண்டிப்பாக. அந்த நோட்டெல்லாம் இப்போவே வாங்கி வச்சுருங்க, பென்னு வாங்கி வச்சுருங்க, பென்சில் வாங்கி வச்சுருங்க. என்னென்ன ஒரு ஒரு வருஷத்துக்கு தேவையானது கூட நான் வாங்கி வச்சுருங்கன்னு சொல்கிற அளவுக்கு இது ரொம்ப சூப்பரான சூப்பர். இந்த குழந்தைங்களுக்கு இப்போது வீட்டில் இருக்காங்கன்னா இந்த கேமோட அந்த பசில்ஸு இந்த மாதிரி சேர்க்குறது வைக்கிறது, இந்த மாதிரி மூளைக்கு வேலை கொடுக்குறது, எழுதுறது எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாமே இந்த குழந்தைங்களுக்கு வாங்கித்தாங்க. வாங்கி தந்திங்கன்னா ரொம்ப சூப்பர். இது வேறு லெவலில் இருக்கும். இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் தெரியும், நீங்களே உணர்வீங்க கண்டிப்பாக. இந்த கிரகச்சேர்க்கை இது மிராக்கலான ஒரு கிரகச்சேர்க்கை. இது இனிமேல் நிச்சயம் இது வராது, வர்றதுக்குன்னு ஒரு வருஷம் ஆகும். இதை செய்யுங்க, எல்லோரும் நல்லா இருங்க, எல்லோரும் வித்யாவில் சிறந்து வழங்கணும். நானும் அம்மா சரஸ்வதி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.